விஜயா வாசகர் வட்ட தலைவர் ஐயா வேலாயுதம் அவர்களுக்கும் பெருந்திரு அடிகளார் அவர்களுக்கும் வாழ்த்துரைகள் வழங்கிய கவிஞர்கள், எழுத்தாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே எதிரில் அமர்ந்திருக்கின்ற பெரும் எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்களுக்கும் அவர்களை போன்ற எண்ணற்ற எழுத்தாளர்கள் சான்றோர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன், வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல என்னுடன் விருதுகளை பெறுகின்ற எழுத்தாளர் குமாரானந்தன், கவிஞர் மதார் மற்றும் உள்ளவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்க நகை பாதியை பற்றி இங்கே மிக சுருக்கமாக சுருக்கமாக மட்டும்தான் சொன்னார்கள். ஆகையால் ஒரு வரியில் மட்டும் நான் சொல்கிறேன். அவர் தங்க நகை பாதை என்பது வெறும் சாலையை பற்றி மட்டுமல்ல, இது ஒரு குறியீடு. இது ஒரு அந்த சாலை உருவாவது என்பது ஒரு பெரிய படிமம். இது நம்முடைய வாழ்க்கையில் உருவாகி வருகின்ற போது என்னென்ன விதமான மாற்றங்கள், சூழலில் கேடு நட நடக்கும், வேளாண்மை பாடுகள் நடக்கும், பல பேருடைய இழப்பு ஏற்படும், அதே போல உறவு சிக்கல்கள் உண்டாகும். இவை மட்டுமல்ல, இதனால் ஏகப்பட்ட நுண் விஷயங்கள் உருவாகும். அதுதான் ஒரு நாவல். நாவல் என்பது ஏறக்குறைய மற்றொரு நிகர் வாழ்க்கையை நாம் அது பிரதிபலிக்கிறது. நான் எழுத்தாளனாகவும் வாசகனாகவும் சொல்லிக் கொள்கிறேன். நான் மற்றும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தேன். ஒரு குறிப்பிட்ட காலம், ஏறக்குறைய மூன்றாண்டு காலம் என்று சொல்லலாம். அதில் ஒரு வாழ்க்கையமல்ல, பல வாழ்க்கையை நான் வாழ்ந்தேன். அதே போல நான் ஒரு வாசகனாக கூறுகிறேன், மிகச்சிறந்த நாவல்கள் தமிழில் உள்ளன, மொழிபெயர்ப்பு நாவல்கள் உள்ளன. சில பெயர்களை மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன். அந்த காலத்தில் உருவான மோகமுள், அதே போல ஜெய ஜெய சில குறிப்புகள், விஷ்ணுபுரம், இது போல ஏகப்பட்ட நாவல்கள், இவையெல்லாம் என்னை மிக பாதித்தன. அதே போல மொழிபெயர்ப்பு நூல்கள், உலகளவில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய நிகேதனம், போரும் வாழ்வும், இது போன்ற பெரும் நாவல்கள் எல்லாம் அனைத்தையும் நான் படிக்கிற போது மற்றொரு வாழ்க்கையை வாழ்ந்தேன். நாவல் என்பதே ஒரு நம்முடைய வாழ்க்கையை மற்றொரு தளத்துக்கு உயர்த்தி செல்வது. அது வெறும் கற்பனை மட்டுமல்ல, அது மீன் கற்பனை என்று சொல்வார்கள். கற்பனையை காட்டிலும் ஒரு உயர்ந்த உண்மையை அது கற்பனை செய்கிறது. அதுதான் நாவலுடைய வடிவம். அதில் ஏகப்பட்ட பாத்திரங்கள் இருக்கும். இது இப்போது நவீன வடிவத்திற்கு நாவல் வந்துவிட்டது. இலக்கியத்தின் மிகச்சிறந்த வடிவம் என்று கவிதை சிறுகதைகளை கூறினாலும் நான் அதையும் நான் எழுதியிருக்கிறேன். நாவல் என்பது ஒரு பெரும் வாழ்க்கை. அதை நீங்கள் வாசித்து தான் உணர வேண்டும்.
அதுவும் இப்போது நவீன நாவல் என்பது ஒரு பாத்திரம் அல்ல, பல பாத்திரங்களை மையமாக கொண்டது. ஒவ்வொரு பாத்திரமும் அதற்கு முக்கியமானது, ஒவ்வொரு சம்பவமும் முக்கியமானது, ஒவ்வொரு துளியும் முக்கியமானது. ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைகளை மட்டும் அது பேசுவதில்லை, பல பிரச்சனைகளை பேசுகிறது. அதுதான் நாவல். ஏறக்குறைய ஒரு மெய் வாழ்க்கையை நாம் வாழச் செய்கிறது. அனைவருக்கும் நன்றிகள்.